வணக்கம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. திரு வடபழனி பாபு அவர் நிறைய டூரெல்லாம் அழைச்சிட்டு போகிறாரு. அவர் மூலமாக வந்து நாங்கள் பல கோயில்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். முக்கியமாக ராமேஸ்வரம் கோயிலை பார்த்துட்டு வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா சமயபுரம் அம்மனை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த அம்மனை போய் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமான பக்தர்களோட வேண்டுதல்கள் எல்லாம் அங்கே நாங்கள் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. என்னை பொறுத்த வரைக்கும் பசுமாடுகள் எல்லாம் ராத்திரி கோயில் போடுற மூடுறதுக்கு முன்னாடி நேரங்களில் கூட அந்த பசுமாடுகளுக்கு வந்து கோலை போட்டு அந்த கோலத்தில் வந்து அந்த பசுமாடுகளை நிற்க வச்சு கோமாதாவை பூஜை பண்ணுறாங்க. பசுமாடுகளுக்கு வந்து ஆகாரம் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் சில பக்தர்கள் வித்தியாசமாக இந்த அம்மன் ஊர்வலத்துக்கு வரும்போது சாத்துப்படி மாலையெல்லாம் போட்டு ரொம்ப அலங்காரமாக பிரம்மாண்டமாக வீதி உலா வரும் பாருங்கள். அந்த வீதி உலா வர மாதிரியே எங்கிருந்தோ ஊர்களெல்லாம் செஞ்சுட்டு வந்து அந்த கோயிலுக்கு வெளியே வச்சு சாமி கும்பிட்றாங்க. அதை நான் கண்ணால் பார்த்தோம். அந்த காட்சியும் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு அம்மன் அதே மாதிரி வேண்டுவதை வேண்டியபடி நமக்கெல்லாம் வரம் தருகிற ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சமயபுரத்து அம்மன். இந்த அம்மன் வந்து குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ள ஒரு சமயபுரத்தாள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வேப்ப மரம் தான் வந்து இவங்களோட முக்கியமான மரமாக இந்த இடத்துல கருதப்படுதுங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. முகமெல்லாம் செவந்த முகத்தோட அம்மனை பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்ட காட்சியாக இருக்குது. அம்மனோட கண்கள், முகம், இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய வசீகரத்தை கொடுக்குது. அம்மா நம்ம நேரடியாக பார்த்து நமக்கு வரம் கொடுக்கறது மாதிரியே அந்த உருவ அமைப்பு பாருங்கள், கண் பாருங்கள், எவ்வளோ உயிரோட்டமாக நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக பிரார்த்தனைக்காரங்க இந்த மாதிரி வடிவமைச்சு கோயில் முன்னாடி இந்த அம்மனை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு தூக்கிட்டு போகிறாங்க. எந்த ஊர்லேருந்தோ வராங்க. இதை பாருங்கள், அம்மனோட கிரீடம், சூலம், சாத்துப்படி மாலை எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக போட்டு இவங்க எப்படி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் வச்சு அந்த ஊரில் வந்து கொண்டு போவாங்க. அம்மன் வீதி உலா பவனி வரும், வான வேடிக்கையோடு கொண்டு போவாங்க. இந்த மாதிரி உருவ அமைப்பு, இந்த மாதிரி சாத்துப்படி மலை சாத்தி உற்சவர் சிலையை கொண்டு போவாங்க. ஆனால் ஏதோ ஒரு ஊர்லேருந்து அவங்களது நிறைவேறாத ஒரு, அதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதோ ஒன்று அவங்களுக்கு தீர்ந்து அம்மனுக்கு இந்த மாதிரி ஒரு சாத்துப்படி மாலையோட அம்மனோட உருவம் அப்படியே சமயபுரத்து அம்மன் உள்ளே எப்படி இருக்கோ அதே மாதிரி கோயிலுக்கு வெளியே வச்சு இதை கொண்டு வந்து அவங்க பூஜை பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது, இப்படியெல்லாம் வேண்டுதல் பண்ணுறாங்களான்ட்டு. நாமும் இதை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய பக்தர்கள், நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பக்தர்கள்லாம் வந்து இந்த இடத்துல சாமி கும்பிட்டுட்டு அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஃபோட்டோலாம் வந்து அங்கேயே பக்கத்தில் நின்று அம்மனை எடுத்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த முக அமைப்பு பாருங்கள், எவ்வளோ லக்ஷ்மிகரமாக, எவ்வளோ அழகாக அந்த பார்வையெல்லாம் நம்மளை உத்து பார்க்குற மாதிரி, நம்ம குறைகளெல்லாம் கேட்குற மாதிரி அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் அம்மன் மிக சிறப்பு வாய்ந்தவங்க. பாருங்க, இது முகப்பில் இருக்குது, சமயபுரத்து அம்மன் கோவில் முகப்பில் அம்மனை நாங்கள் பார்த்தோம். எவ்வளோ அழகாக எவ்வளோ நேர்த்தியாக உட்காண்ட்ருக்காங்க. கோயில் கோபுரம் பாருங்கள், வண்ண கலர்களால் பாருங்கள் மாறிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக கலருங்களை கொடுத்து இந்த கோயிலினோட கோபுரம், அதை பார்க்கும்போதே நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது நிறைய நெரிசல் இருந்தாலும் கூட கோபுர தரிசனம் கோடி நன்மைன்னு சொல்கிற மாதிரி அம்மனை உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோபுரத்தை பார்த்தாலே அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். இது நைட் எஃபெக்ட். இது இது எல்லாமே நைட்டில் நாங்கள் ஒரு ஏறக்குறைய ஒரு 8-9 மணி கோயில் நட சாத்துற நேரத்தில் போயிருந்தோம். அப்போ இந்த மாதிரி காட்சி. கோபுரங்கள்லாம் ரொம்ப மெய்சில் இருக்கிற அளவுக்கெல்லாம் இருக்குதுங்க. அப்படிப்பட்ட கோயிலை நாமும் வாழ்க்கையில் ஒரு நாள் போய் பார்த்து நம்ம குடும்பங்கள்லேயும் பல பிணிகள் நோய்கள் இருந்தால் அதையெல்லாம் நாம் அம்மனோட சக்தி மூலமாக தீர்த்துக்கிட்டு பல கல்யாணங்கள் பல விசேஷ காரியங்களாக நம்ம வீட்டுங்களே சுபகாரியங்கள் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு வருவோம்.